ஸ்ரீ பாலாம்பிகை சமேத ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி மற்றும் பரிவார சுவாமிகளுக்கு புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா kumbabishekam 21/10/2024 திங்கட்கிழமையான நேற்று காலை 10 மணிக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஊரில் இப்படியோர் அழகான கோயிலா யாராலும் நம்ப முடியவில்லை. ஆனால் அற்புதமாய் அமைந்திருக்கிறது ஸ்ரீ பாலாம்பிகை சமேத ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி ஆலயம். மயிலாடுதுறை அருகே ஐவநல்லூர் கிராமத்தில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவன் கோவிலை முந்தைய 3 தலைமுறையினர் முற்றிலுமாக மறந்து போனார்கள். தெய்வ திருமேனிகளை தவிர மற்றவை யாவும் சிதிலமாகி போனது. அதன் பின் பல ஆண்டு காலம் கீற்று கொட்டகையில் இளைப்பாறிக் கொண்டிருந்த சிலைகள்தான் தற்போது புதிதாக எழுப்பப்பட்ட கோவிலில் உயிர்த்தெழுந்துள்ளன. இதற்கு காரணம் கர்நாடகாவைச் சேர்ந்த இன்போசிஸ் பவுண்டேஷன் நிறுவன தலைவரும் ராஜ்யசபா உறுப்பினருமான ஸ்ரீமதி டாக்டர் சுதாமூர்த்தியின் கைங்கரியம்தான். அஷ்ட வீராட்டன தலங்களில் ஒன்று திருக்குர்கை. இங்கு அருள்மிகு ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ வீரட்டேஸ்வரர் சுவாமி திருத்தலம் அமைந்துள்ளது. யோகாசனத்தில் வீற்றிருந்த சிவபெருமானை பார்வதியோடு சேர்த்து வைக்க எண்ணி மலர் அன்புகளை தொடுத்த மன்மதனை இறைவன் நெற்றிக்கண்ணால் எரித்து அழித்த சிறப்பினை உடைய தலம் இது.
அப்பர் சுவாமிகளால் பாடல் பெற்ற இத்தலத்தின் வடபாகத்தில்தான் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. பஞ்ச பாண்டவர்கள் தங்கள் வனவாச காலத்தில் இந்த கிராமத்திற்கு வந்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. பாண்டவர்கள் ஐவர் வழிபட்டதால் இவ்வூர் ஐவநல்லூர் என்றழைக்கப்படுகிறது. அத்தகைய பெருமை வாய்ந்த இவ்வூரில் முற்றிலும் புதிதாக வடிவமைக்கப்பட்ட ஸ்ரீ பாலாம்பிகை சமேத ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி மற்றும் பரிவார சுவாமிகளுக்கு புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா kumbabishekam 21/10/2024 திங்கட்கிழமையான நேற்று காலை 10 மணிக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலய கும்பாபிஷேகத்தில் பெருந்திரளான பக்தர்கள் விடாது பெய்த மழையை கூட பொருட்படுத்தாமல் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.